வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கீரை சாதம். அதுக்கு தேவையான ஒரு கட்டு கீரை, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அரிசியும் ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு வறுத்து போடுங்கண்ணே. வாங்க வீடியோவில் கட் கட் பண்ணால் வீடியோக்குள்ளே போவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியம். இந்த பாசிப்பருப்பில் ப்ரோட்டீன், அந்த கீரை சத்து நல்லா இருக்குது, தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. கீரை, அரிசி, பாசிப்பருப்பு, அதோட பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு சோறை குழைய வச்சு கீரை சாதம் பண்ண போகிறோம். வாங்க சாப்பாடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள், காட் பிளஸ் you. கீரையை இந்த மாதிரி பொடுசாக வெட்டி போட்டுக்கணும். அந்த தண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு கட் பண்ணி எடுத்து போட்டணும். இந்த வேறு மண்ணாக இருக்க தூரத்துக்கு போட்டணும். அது வேறு. இது என்ன செய்யணும், நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டரை டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி ஆமாம் ஊற்றணும். உப்பு தேவையான அளவு போடணும். நல்லா இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய இஞ்சி, வெள்ளைப்பூடு என்ன பாருங்க உள்ள தெரியுதாங்க, வெள்ளைப்பூடு அதை அடிக்க வேடி எடுக்காம விட்டேன். இஞ்சி பூண்டு இந்த இருக்காருங்க இஞ்சி ஒரு ஒரு பூ அஞ்சாறு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், சீரணமாகும், சத்து உடம்புக்கு நல்லது. அப்புறம் கீரையை உள்ளே போட வேண்டியதான். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் மல்லிச்செடியும் போட்டிருக்கோம். இது மல்லிச்செடி, கீரை மல்லிச்செடி உள்ளே போட்டாச்சு. முக்கால் வேக்காடு வந்து உள்ளே போட்டணும், அவ்வளோதான். கீரை பருப்பு சாதம் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். மற்ற சேனலுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Hallelujah. Praise the Lord.